ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பர்சனலாக என்னோட லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா நேற்று நடந்த நிறையா சம்பவங்கள்ங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோ விளாக்ல பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னல் காலேஜ் திருச்சிராப்பள்ளிங்க. ஸோ திருச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னல் காலேஜில் ஃபேன் பார்க் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா வருஷமே வந்து IPL match அப்போ நடக்குங்க. அது வந்து நேற்று அங்கே நடந்துச்சு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் இருக்கிற எல்லா கிரிக்கெட் ஃபேன்ஸுமே எதிர்பார்த்துக்கிருந்த ஒரு முக்கியமான நாக் அவுட் கேமுங்க CSK vs RCB. So யார் வந்து குவாலிஃபை ஆக போகிறாங்க அப்படிங்கிற நிறையா ட்விஸ்ட் இருந்துச்சுங்க. ஸோ நம்ம சோசியல் மீடியாவில் 2-3 நாளாகவே பார்த்துக்கிருந்தோம். ஸோ மழை வந்துடும், சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் வந்து மழை வந்தாலும் மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறையா சோசியல் மீடியாவில் நிறையா ட்வீட்ஸ் பார்த்துருப்போம். ஸோ அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் வின் பண்ணி RCB ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்து நம்பர் 4ல் பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகிருக்காங்க. ஸோ அந்த மேட்சை தான் நம்ம வந்து லைவாக பார்க்குறதுக்காக ஃபேன் பார்க் போயிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல நடந்த நிறையா சம்பவங்களை தான் நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் விளாக்ல பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வேறு லெவலில் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்தளவுக்கு அங்கே வந்திருந்த மக்கள் வந்து எவ்வளவோ எதிர்பார்ப்போட வந்திருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல மழை வந்து கிட்டத்தட்ட வந்து RCB மேட்சே நடந்து முடிஞ்சிருச்சு. பட் மழை வந்து அங்கே ஒரு 3 ஓவர் தாங்க நாங்கள் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த 3 ஓவருமே எவ்வளோ ஃபன் இருந்துச்சு அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்க அப்படின்னா மேட்சை ஃபுல்லாக பார்க்க முடியல. ஃபுல்லாக பார்த்துருந்தோம் அப்படின்னா இதை விட பயங்கர ஃபன் எல்லாமே க்ரியேட் ஆகிருக்குங்க. ஏன்னா வந்து RCB qualify ஆகிட்டாங்க அப்படின்னா RCB ஃபேன்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு முக்கியமான மேட்சுங்க. ஸோ வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ மழை வந்துக்கிட்டு இருக்கு. மழை ஃப்ரெண்ட்ஸ். கைஸ், இங்கே மழை வந்துருச்சு guys. RCB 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 RCB. பாருங்க கைஸ், மழை வந்துருச்சு guys. RCB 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 RCB. மழை நின்றுச்சு guys.
மறுபடியும் மழை வந்துருச்சு காய்ஸ். பாருங்க, மக்கள் ஆரவாரமா வந்துட்டு இருக்காங்க. தொண்டை கட்டிடுச்சுங்க எனக்கு தொண்டை கட்டிடுச்சு. இன்னும் 3 ஓவர் முடியல மேட்ச்ல. அங்கேயாவது மேட்ச் நடக்க அந்த ஸ்கோர் அது பார்ப்போங்க. பெங்களூர் நிலைமை என்னன்னு பார்ப்போம். ஹெவி ரெயின் ஒண்ணுமே. பெங்களூர்லயாவது மழை விட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க திருச்சியோட நிலைமை, எங்களுக்கு ஆர்சிபியோட நிலைமை மொத்தம் ஓல் ஆர்சிபி ஃபேன்ஸுக்குங்க. ஸோ வேற மாதிரி வைபு. இன்னைக்கு எங்களை வச்சு செய்யுது இந்த மழை. இந்த மழை எங்களை வச்சு செய்யுது காய்ஸ். பாருங்க, வைப பாருங்க. RCB RCB. எப்பா செம மழைங்க, செம மழை. ஸோ ஊர்ல இருந்தால் தான் மழையில் நனைகிறோம், இங்கே வந்து மழையில் நனைகிறோம். அநேகமாக காய்ச்சல் கன்ஃபார்முங்க. நம்ம கூட வந்தவரை காணோம். RCB RCB RCB. வேற மாதிரி வைபு. மக்களை, இப்போ நாங்கள் மழையில் நனையும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைட்லலாம் வந்து ஃபுல்லாக அந்த பேனர்லாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்து மழைக்காக மக்கள் வந்து எடுத்து ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேனரோட ஃபுல்லாக கிரவுண்டை சுற்றி வர்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர வைப் பண்ணாங்க. உண்மையிலே வேறு லெவலில் வந்து ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வச்சு நான் பேசுகிறது வாய்ஸ் எதுவுமே கேட்கலங்க. ஏன்னா வந்து ஃபோனும் கொஞ்சம் நனைஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்னோடய குரலுமே ரொம்ப வந்து டல் ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்து தொண்டை கட்டிடுச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து வாய்ஸ் ஓவரும் கொடுக்குறேன். ஸோ தொடர்ந்து ஃபன் பண்ணதை பாருங்கள்.
திருச்சியில இவ்வளோ நாளாக மழை இல்லையா? இன்னைக்கு தான் மழை, இந்த மழை பெய்யுது. ஏய், ஒரு ரூமை போட்டுருவா, போய் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பழகு கேமிங் போயிடுவோம்.
என்ன பாய்ஸ்? ஐயோ.
ஃபோன் நினைச்சா இல்லை, ஃபோன் ஃபேன் பார்க் நாசம் ஆயிருச்சு இங்க. பாசமான ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் இங்க நாசம் ஆயிட்டாங்க.
என் வீட்டுல இதுக்கு தான் அப்பயே சொன்னேன்.
RCB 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 RCB.
ஒரு வேற லெவல் வைபுங்க. ஸோ காய்ஸ், சேடாக வந்து ஒன்று சொல்கிறேன், தொண்டை கட்டிடுச்சு. இப்போ போய் வெளில ஒரு ரூமை போட்டு ரூமில் போய் மேட்ச் பார்க்குறோம். இங்கே இருந்தால் கண்டிப்பாக பார்க்க முடியாது, உண்மையிலே பேச முடியலங்க. ஸோ இந்த வீடியோவில் நிறையா திருச்சி காய்ச்சி இருப்பீங்க, எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. RCB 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 RCB. ஒரு ஒரு ஆளாக கூப்பிட்டு கூப்பிட்டு ஆர்சிபி சொல்லிட்டேன். Bro bro RCB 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 bro RCB bro RCB bro. மக்களை கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் அட்டை மழை விடாமல் பெஞ்சிருச்சுங்க. அதாவது மக்கள் அந்த இடத்துல ஸ்டேவாகி நிற்க கூட முடியாத அளவுக்கு பயங்கர மழையாக இருந்துச்சுங்க. அதாவது திருச்சியில் வந்து மழை இல்லாமல் தான் இருந்திருக்கு. ஸோ இன்றைக்கி சடனாக இவ்வளோ மழை வந்துருச்சு. அதனால் மக்கள் வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் கொடை கூட எடுக்காமல் வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் கூட வந்து வெளியிலேருந்து போயிருந்தோம். ஸோ லோக்கல்லேருந்து வந்தவங்க கூட கொடை அதிகமாக கொண்டு வரல. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிற்க முடியலைங்க. அதனால் வந்து நம்மளை மாதிரி ஆர்சிபி பாசமான ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் வந்து இங்கே நாசமாயிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பயங்கர வைப் இருந்தாலுமே வந்து மழையில் நனைஞ்சு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ உண்மையிலே வந்து பார்க்க வந்தவங்க ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிருப்பாங்க. பட் இந்த ஒரு ஃபன்னுமே வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணோம் அப்படி தாங்க சொல்ல முடியும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம எங்கே போகிறோங்கிற ஸோ மழை அதிகமாக வந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா லோக்கலில் இருக்கவங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ நம்ம வெளியூர்லேருந்து வந்திருக்கோம், அதனால் நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது தான் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி டேரெக்டாக வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. ஸோ மண்டபத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11:15க்கு வந்து திருச்சியிலேருந்து ட்ரெயின் இருக்குங்க. ஸோ நம்ம உடனே வந்து அங்கே போய் சாப்பிட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு ரூம் எடுத்து அங்கே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டு ஊருக்கு போகலாமே அப்படி தாங்க பிளான் பண்ணிவிட்டு ஆட்டோவில் போய்கிட்டு இருக்குங்க. ஸோ போயிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், எப்படி ஊருக்கு வந்து சேர்ந்தோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள்.
பிச்சை எடுத்துட்டாங்கடா.
ஏங்க கிளம்புங்க?
ஆ, அது உள்ள ஃபுல்லா சரியான தண்ணியா இருக்குடா.
பூமியே இப்படித்தான் இருக்கும். யூடியூப் சேனலுக்கு.
ரூமை காட்டுங்க.
ஆமாம்,
ஜஸ்ட் ஒரு 3 ஹவர்ஸ் தான் இருக்க போகிறோம். ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும்தான். ஸோ நம்ம நிலமை ரொம்ப பேட் ஆயிடுச்சு. சீக்கிரமாக ஊருக்கு கிளம்புனா தான் நம்ம வந்து குட்டாக முடியும். எவ்வளோண்ணா? நம்ம இப்போ இந்த ரூமில் ஸ்டே பண்ண போகிறது இல்லைங்க. ஸோ அதனால் ஒரு சிங்கிள் ரூமாகவே தாங்க அப்படின்னு சொல்லியாச்சுங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உள்ளே போய் நம்ம ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ட்ரெயினுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் ஒரு சின்ன ரூம் எடுத்திருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம ஃபுல் வீடியோ பாருங்கள். தங்கச்சி மேடம் ராமேஸ்வரம் அதான் அட்ரஸ். ஆதார் கார்டு வச்சுக்கலாம்.
ஆ
ஆதார் கார்டு வச்சுக்கலாம். ஹாய், இந்த ஆர்சிபி வைபோட நம்ம வந்து இன்னுமே இருந்துட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா அது வந்து ஒரு லாயல் ஃபேன்ஸுங்க. ஸோ உண்மையிலே இங்கே வந்து இப்போ சிங்கிள் ரூம் எடுத்துருக்குங்க. இந்த ரூமை பார்த்துக்குங்க. 11 மணிக்கு நாங்கள் போயிடுவோம்ண்ணே, எனக்கு ட்ரெயின் இருக்குது அப்படின்னு சொன்னோம்.
அவ்வளோதான்.
சரி, அப்போ நீங்கள் சிங்கிள் ரூம் எடுத்துங்க, குளிக்க கூட மாட்டோம், ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அப்படியே போயிடுவோம். இங்கே ஆல்ரெடி குளிச்சாச்சு. ஸோ என் வாழ்க்கையிலேயே இந்த ஒரு தருணத்தை மறக்கவே மாட்டேன்.
மறக்கவே மாட்டோம்.
ஏன்னா நாங்களாம் இங்கே
இங்க மட்டும் இல்ல, நேத்து ட்ரெயின் ஏறினதுல இருந்து
ஆர்சி ஏர்னதுலேருந்து சம்பவம் டிடி ஆட்டோ மாட்டி ரிசர்வேஷனில் போய் ஏறி அன்ரிசர்வ்ல டிக்கெட் எடுத்து அவர் அங்கே ராம்நாட்டில் நம்மளை இறக்கி விட்டு திருப்பி அங்கேருந்து மாறி வந்து சரி சின்ன உள்ளே வரும்போது செக்கிங் பண்ணாப்புல அதை விளாக் எடுத்தேன்.
நடந்துகிட்டே தான் இருக்கு.
அங்கே ஒரு லேடி வந்து ஃபோனை கொடு, 2000 ஃபைனை போடு, அப்பெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டேஷனில் வீடியோ எடுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அந்த வீடியோ அங்கேயே அழிச்சு விட்டாப்புல. அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்தோம், ஃபங்க்ஷன் போனோம், எல்லா இடத்துக்கும் முடிஞ்சு ஒரு நிறையா அந்த மெமரிஸ் இருந்துங்க திருச்சி வந்ததில். திருச்சி அப்படின்னாலே இந்த சம்பவத்தை மறக்க மாட்டேன். ஸோ இந்த விளாக் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் தமிழை சொல்லிட்டு நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. பாய்.